முருகா, நீ தான்ப்பா பேசணும், நான் பேச முடியாது. ஓம் அகத்தீசாயனமோ, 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 ஓம் அகத்தீசாயனமோ.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய.
அன்புள்ள சன்மார்க்க சங்க உறுப்பினர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு பேசியிருக்கிறேன், நிறைய பேசியிருக்கேன். சன்மார்க்கம்னா என்னான்னு பேசியிருக்கேன். சன்மார்க்கம்னா என்ன ஏன்னு கேட்டான். அட ஒன்றும் இல்லையா, சத் மார்க்கம். அதான் சத் மார்க்கம், சன்மார்க்கம். அதுக்கு என்ன விளக்கம்னா அதுக்கு விளக்கம் இருக்கட்டும். அப்போ சன்மார்க்கம் என்பது உயிர்கொலை செய்யாதே, புலால் உண்ணாதே. அதான் உயிர்கொலை செய்யாதே, புலால் சாப்பிடாது, புலால் உண்ணாதே. அப்புறம் காலை எந்திரிச்சு அகத்தீசா, நந்தீஸ்வரா, திருமல தேவா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, அருணகிரிநாதா, இந்த பாவி ஒரு பார்வை பார்வா. இதுதான் அடுத்து காலையில் ஒரு 5 நிமிஷம் ஞானிகளை வணங்கணும். ஏன்னா என்ன நோக்குன்னு கேட்பார். நான் உன் ஆசி பெறணும், அதுக்கு உரிய அறிவு தரணும். அதான் காலையில் வந்துச்சு ஒரு 10 நிமிஷம் போ மகத்தீசான்னு சொன்னால் போதும். அடுத்தது மாதம் ஒரு கடை செய்யணும் ஒரு ஆளுக்கு. ஏன்னா ஒரு ஆளுக்கு செய்யலாம், செஞ்சு பாரு, உனக்கு விடுவானா? அது உன் செஞ்ச பாவம் விடுமானே, விடாத உடனே இந்த லோபித்தனம் அவனை மடைக்கும். அந்த லோபித்தனத்தை விடுறதுக்கே அன்னதானம் செய்யணும். அப்போது காலையில் எழுந்திரிச்சு நாம சொல்லணும், மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய்யணும். இது ஆன்மீகம். ஏன் இவ்வளோ லெகுவாக இருக்குது ஆன்மீகம்னா? இதே ஆன்மீகம். எதே பெரிய இது மொட்டை அடிக்குமா? தேவையில்லை. அது ஆன்மீகம் என்பதே உயிர்கொலை செய்யாதே, புலர் ஊனாதே. காலையில் ஓம் ஓம் அகத்தி சாயனுமா, ஓம் திருமல தேவாயனம், ஓம் அகதி முருகான்னு சொல்கிறான். இது ஆன்மீகம். இப்போ சங்கத்துக்கு வந்திருக்காங்க, வெளியில் வெளிநாட்டு அன்பர்கள், உள்நாட்டு வந்திருக்காங்க. அவர்களை நீடு வாழ்ந்து வாழ்த்துக்கிறேன். இந்த சங்கத்தை யார் பொருள் செய்தாலும் சரி, தொண்டு செய்தாலும் சரி, அவர் நீடு வாழ வேண்டும் வாழ்த்துக்கிறேன். ஆக இந்த சங்கம் நன்றி உள்ள சங்கம். யார் உதவி செய்தாலும் சரி மனசை வச்சிருப்பாத. அவன் ஒரு பைசா கொடுத்தான், சிறிய உதவி செய்தான் சரி, பெருசாக நினைப்பது. அந்த அளவுக்கு ஒரு நன்றி உள்ள சங்கம் இது. இது மட்டும் இல்லை, ஒருவன் எந்த அவன் தன்னை அர்ப்பணித்தான் சரி, அவனுடைய இயல்பு கேட்ட மாதிரி தொண்டு செய்ய முடியும். ஆக இந்த சங்கம் வளர வேண்டும். இந்த சங்கம் இருக்குன்னு என்ன கேட்டான். இந்த சங்கத்தினால் என்ன நன்மை கேட்டான். ஐயோ, எவ்வளோ ஆன்மீகவாதி வராங்க, நிறைய ஆன்மீகவாதி வராங்க. கடவுள் இப்படி இருப்பான் கேட்டாங்க. அடே கடவுளுக்கே இருக்கிறான். அடே ஆசன் அகத்தீசன் தான் திருமூல தேவன் தான் கடவுள், பெரிய மகான்கள் தான் கடவுள். வணங்கப்பா, யாரையும் தெளிவான பாதை காட்டினான். ஏன் அவன் ஆடு கோழி வெட்டான்னா வெட்டட்டவை, ஆடு கோழி வெட்டட்டும். ஏன்னா எல்லாரும் இன்ஜினியரானா என்ன ஆகும்னா,